வணக்கம் மகளே. திண்டுக்கல் மாவட்டம் பழனியை அடுத்த சித்தரேவு கிராமத்தை சேர்ந்தவர்தான் கூலி தொழிலாளியான முத்து. முத்துவிற்கு மாரியம்மாள் என்ற மனைவியும் 2 குழந்தைகளும் உள்ளனர். கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக முத்து வீட்டிற்கு வராததால் மனைவியான மாரியம்மாள் பழனி தாலுகா காவல் நிலையத்தில் முத்துவை காணவில்லை என புகார் அளித்திருந்தார். இந்த நிலையில்தான் போலீசார் முத்துவை பல இடங்களிலும் தேடி வந்தனர். இந்த வழக்கில் திடீர் திருப்பமாக முத்துவின் வீட்டிற்கு அருகில் குழி தோண்டப்பட்டது போல தடயம் இருப்பதாக போலீசாருக்கு உறவினர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் தடயங்களை சேகரித்து முத்துவின் வீட்டில் அருகில் சந்தேகத்துக்கு இடமாக இருந்த இடத்தையும் தோண்டினர். அங்கு முத்துவின் உடல் புதைக்கப்பட்டிருப்பதை பார்த்து போலீசார்கள் அதிர்ச்சியடைந்தனர். காணாமல் போனதாக கூறிய முத்து வீட்டின் அருகிலேயே கொலை செய்து புதைக்கப்பட்டிருந்த சம்பவமானது கிராமத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. முத்துவை கொலை செய்தது யார், குழி தோண்டி புதைத்தது யார் என்பது குறித்து போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில்தான் கொலையான முத்துவின் மனைவியான மாரியம்மாளின் சகோதரர் மூன்றாம் பாலினத்தவரான வைஷ்ணவி இரு தினங்களாக வீட்டிற்கு வராமல் தலைமறைவாகி உள்ளார். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் வைஷ்ணவியை தேடி வந்தனர். இந்த நிலையில்தான் திருநங்கையான வைஷ்ணவி பெங்களூருவில் தலைமறைவாக இருப்பது போலீசாருக்கு தெரிய வந்தது. அங்கு சென்ற போலீசார் வைஷ்ணவியின் செல்போன் சிக்னலை வைத்து வைஷ்ணவி இருக்கும் இடத்தை தெரிந்து அவரை மடக்கி பிடித்தனர். வைஷ்ணவி பழனி தாலுகா காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து அவரிடம் தீவிரமான விசாரணை நடத்திய போது கொலைக்கான காரணம் தெரிய வந்தது. தனது சகோதரியான மாரியம்மாளை திருமணம் செய்ததிலிருந்தே முத்து மது போதையில் வந்து அடித்து துன்புறுத்தியும் உள்ளார். இதனால் அடிக்கடி முத்துவிற்கும் மாரியம்மாளுவிற்கும் பிரச்சனை ஏற்பட்டு வந்துள்ளது. இதனை பார்த்து மன உளைச்சலில் இருந்த வைஷ்ணவி மாரியம்மாள் இரவில் மில்லுக்கு வேலைக்கு சென்ற நேரத்தில் போதையிலிருந்த முத்துவை கம்பியால் அடித்து கொலை செய்ததாகவும் பின்னர் உடலை வீட்டின் அருகிலேயே குழி தோண்டி புதைத்ததாகவும் போலீசாரிடம் வாக்குமூலமாக தெரிவித்தும் இருக்கிறார். கொலையாளியான வைஷ்ணவி மீது தற்போது வழக்கு பதிவு செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவரை தற்போது சிறையிலும் அடைத்துள்ளனர்.